வணக்கம். யார் இங்கே?
அம்மா, வணக்கம்மா. வணக்கம் பல முறை சொன்னேன்.
யார் நீ?
நான் பிச்சைக்காரமாவன்.
நான் பிச்சைக்காரன் இல்லம்மா, உன் நாட்டு காவல்காரம்மா.
என் நாட்டுக்கு காவல்காரன் இப்படியா?
முடியாமா?
அட பாவி.
என் மொண்டாடிக்கு எனக்கு பெரிய தகராறு தெரியுமா?
அட பாவி, உன் பங்காளி வேற.
தகராறு.
உன் மனைவிக்கும் உனக்கும் தகராதா?
ஆ ஆ கொடக்குறா செவடியா.
என்னப்பா தகராது?
ஐயோ
குனியெல்லாம் கூடாது, மேல வீயும்.
வேணாமா, நான் குழந்தை மாதிரி சொன்னா கேளுமா.
குனிஞ்சுனா மேல வீயும். என்னை பத்தி தெரியல, ஏன் குனிற?
ஆமா, நான் குழந்தை மாதிரிமா. ராஜாஜி
யோகராங்க வாழ.
இருக்கிறான் எங்க பையன். டேய் கண்ணா, டேய் டேய், எங்க அண்ணன் பிள்ளைக்கிறான்.
டேய் டேய், அங்க வந்துடணுங்க.
வாழ விட்டு வாடா.
ஏய், அம்மா வெளியே போனா லைன்ல நில்லுங்க.
சித்தப்பா சித்தப்பா, சித்தி சவிக்குமா?
ஓ சித்தி விரல் என்ன?
ஏடா.
ஏய் டேய், ஊருக்கு வேணாம்.
டேய், இங்க வா.
ஆமா, ஏய் எங்களுக்கு நல்ல நீர் எதுவும் கிடையாது.
அண்ணன் தம்பி. ஆ.
மா, ஆறு ஆறு சென்ட்டுமா, ஆறு சென்ட்டு வீட்டு வேணுமா?
ஆ. டேய், நிலமே எதுவும் இல்லைன்னா ஆறு சென்ட் வீட்டு மணியா?
ஆமா, அது வந்து எங்க அப்பா சம்பாதிச்சான்.
நிறைய பேர் இந்த நிலத்தை வித்து வித்தான் பணக்கார ஆகிக்கிறாங்க.
ஆ இல்லம்மா, ஆறு சென்ட் வீட்டு மேல எங்க அண்ணன் அவனுக்கு கல்யாணம் ஆகி போச்சு.
அதெல்லாம் நீ ஒரு ஆளா? சரி, ஒன்னு ஒன்னு கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆ ஆமா, கல்யாணம் ஆன உடனே அவனுக்கு திருமணம் ஆச்சு.
வயசுல பெரியவன் அவர் கல்யாணம் ஆகுமே. ஆ கல்யாணம் வேற திருமணம் வேறவா?
ஆ உடனே என்ன பண்ணாங்க தெரியுமாமா?
நான் என்ன கேட்டேன்?
ஆ ஆ ஆ
கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டேன், அப்புறம் திருமணம் ஆயிடுச்சுன்ட்டேன். கல்யாணம்னா என்ன, திருமணம்னா என்ன?
கல்யாணம்னா வந்தா திருமணம்லாம் வந்தாமா ஆச்சுமாயம்மா ரெண்டு பேருக்கா உடனே எனக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்க.
சரி, ஆ இது எங்க வாத்தியார் கேக்குறாரு. ஏம்பா கல்யாணம் என்னப்பா?
கல்யாணம் என்ன அது அவருக்கு தானே கேட்கணும்.
கல்யாணம்னா தாலி கட்டுறது, திருமணம்னா பைசா நடத்துறது.
ஆ திருமணம்னா
உடனே பார்த்தா அவன் கச்சா போட்டான், நடந்து போச்சு.
ஆ ஆ
அவன் பாட்டான், பொண்டாட்டி அவனை உக்காந்துட்டான்.
மறந்து போச்சு.
மிருதங்க மாஸ்டர் உக்காந்துட்டாரப்பா. ஐயோ,
ஏய்.
உடனே அம்மா எனக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ஆ உனக்கு ஆயிடுச்சு. ஆ ஆ
கல்யாணம் பண்ண உடனே இந்த ரெண்டு கொண்டே ஒன்னா கூப்பிட்டு பாரு.
என்ன கொண்ட?
பொண்டாட்டிக்கு ரெண்டு பேரும் வீட்டுல சண்டை ஆகி போச்சு.
ஓ ஆ
எங்க அண்ணன் பொண்டாட்டி உனக்கு உண்டான பாக்குறது எனக்கு விட்றான், எனக்கு உண்டான பாக்குறது உனக்கு பாக்குறான்.
ஆ
என் பொண்டாட்டி என்ன கேக்குறான், அவன் பொண்டாட்டி அவனுக்கு கேக்குறான்.
ஆ
காரணம் என்னம்மா?
அது மட்டும் மாத்தி மாத்தி யாரும் கரெக்டா கேக்குறாங்களா? ஆ
பார்த்தேன் என்ன செய்ய தெரியுமா?
ஆ என்ன செய்த?
நாலு பேர் பர்மினிக்கார கூட்டின்னு வந்தேன்.
நாலு பேரு
பெரிய சமச்சா சமாச்சாரமாச்சா அடி மாச்சா. அவனுக்கு மூணு சண்டை, எனக்கு மூணு சண்டை பிரிச்சு.
அவரு
அவனுக்கு மூணு சண்டை, எனக்கு மூணு சண்டை பிரிச்சு விட்டுமா?
மூணு சென்ட். சரி, மூணு சென்ட் மூணு சென்ட் பிரிச்சாச்சு. ம்
அவன் தனியே ஒரு வீடு கட்டாமா அங்க மூணு சண்டில் போய், இந்த மூணு சண்டில் நான் தனி வீடு கட்டேன். பையன்டா பேடியா ஏன்டா அட செவிடியாளுக்கு வந்தேன் பையன்டா. ஏம்மா உடனே மூணு டன்லமா எப்படிமா படுக்க முடியும்?
படுக்க முடியாதா?
எனக்கு எங்க அண்ணன் கல்யாணம் ஆச்சு போய்
ஆ பாருங்க
பிள்ளைங்க பிள்ளைங்க யார் யாருப்பா?
நானும் சலாகில்ல ஆளு.
பிள்ளைங்கள.
உனக்கு ரெண்டு புள்ள பிறந்துச்சா? உனக்கு கல்யாணம் ஆகுதா பாவம்டா. ரெண்டு புள்ள பிறந்து பத்தியா உனக்கு?
இல்ல,
என்னன்னு கேளுமா.
சரி இருக்கேன்.
இவனுக்கு ஒண்ணு எனக்கு ஒண்ணு
அப்படியே கூட நில்லு.
பொண்ணுமா பொண்ணு உடனே ஏமா தப்பு இருந்தா கேளுமா, நான் தப்பா நடக்கிற ஆளு கிடையாதுமா.
ஆ நீ சொல்லு.
ஏமா அந்த மூணு டன்ல வீடு கட்டி நாங்க நாலு பேர் படுக்கணும், எப்படிமா படுக்க முடியும்?
சரி,
நாலு மணிக்கா வரும்போது
நீ போய் என்ன சொல்ற?
கூப்பிட்டு சலாங்க
என்னன்னு கேட்டியா?
இப்போ அவன் அப்படிதான் போவான். நாலு கடையா இருந்தா நல்லா இருக்கும்.
ஆ, சரி.
ஏம்மா மாத்திட்டாங்க, இடமே கிடையாது.
ஆ, ஆ.
என் முண்டாட்டி இங்க, நான் இங்க, இடம் கிடையாதுமா.
இருக்கிறது சின்ன ரூம்பு, அதுல லைனா நாலு பேர் படுத்துக்கினீங்க.
ஆமா, சின்ன வீடுமா, நான் தப்பே கிடையாதுமா.
சரி, இதுல என்ன இது தப்புக்குது? நைட்டு பார்த்தா காலையில எழுந்து போறீங்க.
மணி பன்னெண்டு மணி நேரம் இருக்குமா.
நைட்டு
இந்த பெரிய பையன் சின்ன பையன் மேல காலத்துக்கு போட்டுக்கிறாமா. இந்த சின்ன பையன் ஓடாமா.
காலத்துக்கு போனதுனால அழுகுறான். சரி.
பெரிய பையன் ஒன்னும் தப்பா கேட்கலமா.
ஆ
ஏன்டா டேய் நான் ராவுல தூக்கம் கட்டு போய் ஏன்டா இவரு அப்படின்னு கேட்டான்.
ஆ
இவன் சின்ன பையன் தப்பா சொல்ல மாட்டாமா, எனக்கு பிறந்தவன்
சின்ன பையன் ஒரு வந்துருக்கும்.
மரியாதை கட்டுவிடும். தப்பா சொல்லமா. ஏய் ஏன்டா என் மேல கால் போட உடம்பு நோகுறான்னு பெரிய பையன் சொன்னான்.
ஆ
அது பெரிய பையன் சொல்றான், ஏய் சின்ன பையா சின்ன பையா தம்பியே, அப்பாவுக்கு இடம் இல்லாத அம்மா மேல ஏறி.
அதான் நான் முன்னாடியே சொன்னேன், உன் பொண்டாட்டி யார் வேணாலும் விட்டுடா, நான் பாத்துறேன்னு சொன்னேன். ஏன்னா இருக்குல்ல.
உடனே
நீ ஏன் ஏறி படுத்த மேல?
இடம் கிடையாதம்மா.
எங்க படுக்கணும்?
இது இடம் இல்லாத எம்மா நேரம் ஒரு கிழிச்சு படுக்கிறீங்க.
ஒரு இன்ச்சு பார்த்தா மேல படுத்து.
வெயில் நோக்க தாங்க முடியுமா?
ஆ
எங்க மாமன் காட்டு போறேன்.
ஐயோ, உங்க அரண்மனையில படுத்து கொஞ்சம் தான் இடம் கொடுமா அப்படின்னு கேக்குறாருமா.
அரண்மனையில இங்க
அந்த அரண்மனையில கேக்குறேன்.
மனிதன் நினைப்பதுண்டு
ஆளுல.
வாழ்வு நிலைக்கும் என்று, இவன் நினைப்பதுண்டு பாவ மனிதன். மனிதன் நினைப்பதுண்டு இறைவன் நினைப்பதுண்டு பாவ மனிதன். அவன் இடம் வராமா?
ஒரே அடி வந்து.
தள்ளி படுத்தா கொஞ்சம் கரெக்டா இருந்திருக்கும்.
விட்டோம்.